போது இடையில வந்து ஒரு சில வார்த்தைகள் தொக்கி நிற்கும். அந்த வார்த்தைக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். இப்போ உதாரணமாக வாளால் வெட்டினான் அப்படின்னா மரத்தை வெட்டினான்ங்கிற ஒரு வார்த்தை இடையில வருது. அப்போது மரத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். மலை நின்று விழுந்தான் அப்படின்னா உருண்டு விழுந்தான், அந்த உருண்டுங்கிறது தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். இடையில வரக்கூடிய ஒரு வார்த்தை. வந்தான் அழகன் அப்படின்னா வந்தான் ஊருக்கு போன அழகன். அப்போ அந்த ஊருக்கு போனங்கிறது முக்கியத்துவம் கொடுக்குறோம். வந்த தேர் அப்படிங்கிறத விட வந்த திருவாரூர் தேருன்னு இடையில வரக்கூடிய அந்த வார்த்தைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். இப்போ வந்து போனான், வந்துங்கிறது வினையெச்சம், வந்துங்கிறது பெயரெச்சம். வந்து போனான் என்பதை விட வந்து திரும்ப போனான் என்பதுதான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். அப்போது வேற்றுமை உருபு வந்தான் அடி அழகன் அப்படின்னா வினைமுற்று, வந்த அப்படின்னா பெயரெச்சம், வந்துன்னா வினையெச்சம். இப்படி வேற்றுமை உருபு, வினைமுற்று, பெயரெச்சம், வினையெச்சம் இவைகளுக்கு இடையில் ஒரு வார்த்தை வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒன்றாக வருவதற்கு தான் இடைப்பிறவரல் அப்படிங்கிற ஒரு இலக்கணம் உண்டு. இப்போ வாளால் வெட்டினான் அப்படின்னா மரத்தை என்கிறது தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். மலையென்று விழுந்தான்னா உருண்டு என்கிறது தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். வந்தான் அடிகள் அப்படின்னா அழகன் அப்படின்னா ஊருக்கு போனவன் தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். வந்த தேர் என்பதை விட திருவாரூருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். வந்த திருவாரூர் தேர், வந்து போனான் என்பதை விட வந்து திரும்ப போனாங்க தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். அப்போ இந்த பெயரெச்சம், வினையெச்சம், வினைமுற்று, வேற்றுமை உருபு இவைகளுக்கு இடையில் வரக்கூடிய வார்த்தைகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு தான் இடைப்பிறவரல்னு பேர். நன்றி, வணக்கம்.